நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கனடா ஒரு பக்கம் போகிறது கேன்சல் ஆயிடுச்சு. என்னடா சொல்கிற, கனடான்றது நம்ம விஜயோட கற்பனை மட்டும் இல்லைங்க, நிஜ உலகமுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டிருக்காரு. எப்படியாவது கனடா போய் நம்ம கம்பெனியை மிக பெருசாக டெவலப்மெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசையில் இருந்தார். இப்போ வந்து என்னான்னு தெரியல, திடீர்னு ரீசெண்டாக இங்கேருந்து நம்ம விஜயை பற்றி தவறான விஷயங்கள் எல்லாமே நிறைய வந்து அங்கே போயிருக்கு. யார் மூலியமாக போச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு எனக்கே நல்லாவே தெரியுங்க. இது காரணம் எல்லாமே நம்ம ராஜேஸ்வரி தான். என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, நம்ம ராஜேஸ்வரி சூடோட சூட ஒரேடியாக மல்லியை வெறுக்க வைக்கணும். அதுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது. அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எப்படியாவது நம்ம மல்லி இருக்காங்களா, இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கா, இந்த சமயத்தை பயன்படுத்தி கனடாவுக்கு இவங்க போக முடியாத மாதிரி நம்ம கொட்டேஷன் எல்லாமே டீட்டெயில்ஸ் எல்லாம் அதர் கம்பெனிக்கு நம்ம சொல்லிட்டோம்னா அந்த கம்பெனிலேருந்து அவங்க வந்து இதில் போய் ஜாயின் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் கேன்சல் பண்ணுறாங்க. தான் தம்பியோட பல நாள் உழைப்பு, தான் தம்பி இதில் முன்னேறணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டுன்னு இருந்தான். ஆனால் அப்படிப்பட்ட முன்னேற்றமும் உழைப்பும் எனக்கு தேவையில்லை. எனக்கு அந்த மல்லி அந்த வீட்டை விட்டு போனால் அவ ஒரேடியாக ஒளிஞ்சு போகணும், அதுதான் எனக்கு முக்கியம். என்னோட சுயநலத்துக்கோசரம் என் தம்பி இல்லை யாராக வேணாலும் கிட்டோம் எல்லாரையும் நான் அழிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சுயநலத்தோட சுற்றின்னு இருக்காங்க நம்ம மிஸ்டர் ராஜேஸ்வரி. மிஸ்ஸஸ் ஆ மிஸ்டர் ஆ என்னவோ கருமம். அவங்கள என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம். அவளை சும்மாவே விடக்கூடாதுங்க. இந்த மாதிரி கேடு கெட்ட கேரக்டர்லாம் ஊடு கட்டி அடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் ரஞ்சிதம் வந்து கேட்குறாங்க, நீங்கள் தானே எல்லாமே பண்ணீங்க ராஜாம்மா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் எப்படி ராஜாம்மா நம்ம விஜய் அம்மாமா இந்த அளவுக்கு ஒரு பக்கம் நீங்கள் இது பண்ணுறீங்களே, இது தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எதிரி தப்பு, எது தப்பு, எனக்கு பிடிக்காத ஒருத்தியை கூட்டு அந்த வீட்டில் வச்சு நான் அசிங்கப்படுத்தினுக்கிறானே அது தப்பு இல்லையா? அவளை ஒழிக்கிறதுக்கோசரம் நான் எந்த எல்லைக்கும் போவேன், என்ன வேணாலும் பண்ணுவேன், என்னோட சாவுல தான் அவளை ஒழிக்கிறேன்னா அதுக்கும் நான் தயாராக இருப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு அவன் மேலே நான் வெறுப்பை வளர்த்து வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்கும் போது இதுக்கு பேர் கோவம் இல்லைங்க, முட்டாள்தனம். தன்னைத்தானே அழிச்சதுக்கு எந்தெந்த வழி தேட முடியுமோ அதெல்லாம் ராஜேஸ்வரி தேடினு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம அன்னபூர்ணி கதறி கதறி ஓடி வராங்க. ஓடி வந்து விஜய் தம்பி இந்த ஒரு டைம் மல்லியை காப்பாத்துறீங்க விஜய் தம்பி, என்கிட்ட தயவு செஞ்சு பேசிடாதீங்க, என் கண் முன்னாடியே நின்றாதீங்க, எங்கேனா போயிருங்க, என் வாயில நல்லா வந்துடும் பார்த்துக்கோங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சாரு. என் பல நாள் கனவு பல நாள் ஆசை எல்லாத்தையுமே ஒரு பக்கம் நாசனமாயிடுச்சு. இதுலேயும் நான் கடுப்பில் உட்காந்து இருக்கேன். இந்த மல்லி எந்த நேரத்துக்கு வந்தாலும் தரித்திரம் என் தரித்திரம் என் தலையை சுற்றுது ஒரு பக்கம். ஆமாம் மல்லி தரித்திரம் தான், உங்கள் பொண்ணவே எங்கேயுமே போக விடாமல் நிற்க வச்சு உங்ககிட்டயே உங்ககிட்ட ஒப்படைச்சல, அவள் தரித்திரம் தான். அது மட்டும் இல்லாமல் இன்னும் உங்களுக்காக எவ்வளவோ விஷயம் செஞ்சுருக்கா, அப்படிப்பட்ட மல்லி தரித்திரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நீங்களாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட கேட்க வந்தீங்களே, காசு இருக்கிறதுன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட தெரிஞ்சிச்சுல, காசுக்காக தானே எல்லாம் இருக்கீங்க, காசுன்ற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு என்னென்னலாம் பண்ணுறீங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்னபூர்ணி பேச ஆரம்பித்தேன். என்ன பேசின்னு போயினே இருக்கீங்க? ஆமாம் மாப்பிள்ள பேசுவேன் நான், எனக்கு பேசுகிற உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே நம்ம ராஜேஸ்வரி அன்னபூர்ணி கிட்ட இது வந்து சத்தியம் வாங்குறாங்க. இதோ பார், உன்னோட மல்லியை நான் காப்பாற்றிடுறேன், ஆனால் இதுக்கு மேலே அந்த வீட்டுக்கு அவ வரக்கூடாது, விஜய்க்கும் எனக்கும் எந்த சம்மதம் இல்லைன்னு சொல்லிட்டு டைவர்ஸ் நோட்டீஸில் கையெழுத்து போட்டு தரணும். போட்டு தருவாளா சொல்லு, நான் வந்து அவளை வெளியே எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது எல்லாமே உங்களோட சூழ்ச்சி தானே, எல்லாமே தெரியும். இதுக்கு தானே இத்தனை நாள் ஆசைப்பட்டீங்க, வேறு வழியும் தெரியல அண்ணன் பொண்ணுக்கு. நான் மல்லிக்கிட்ட பேசுகிறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டின்னு போகிறாங்க. நம்ம விஜய் வந்து சைலண்டாகவே இருக்காரு. பாத்தியா ஓம குசும கரெக்டாக மல்லி போனால் மயிரா போச்சுன்னு சொல்லிட்டு சைலண்டாக இருக்காரு. யார் யார் சாமி அவரு இந்த அளவுக்கு ஒரு பக்கம் ஆட்டிடியூட் காட்டுறாரு, இவரெல்லாம் என்ன பண்ணலாம் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் எனக்கே கோவமாக இருந்தாலும் பார்க்கலாம். கோவத்தில் போய் செவில் மேலே நாலு வச்சாலும் வச்சு போடுவோம், அந்த அளவுக்கு அவன் மாதிரி டென்ஷனில் இருக்கேன். சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு போயின்னு இருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்தால் என்ன வரலண்ணா, ஏன் மல்லியம்மா எனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு டேரெக்டாக போயிடுறாங்க. போயிட்டு அம்மா உன்னை எல்லாருமே அங்கே திட்டின்னு இருக்காங்கம்மா, நீ யாருமே நம்பாத, அப்பாவை விட்டு போகிறேன்னு சொல்லிட்டு மட்டும் சொல்லாத, அப்பாவை பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க, அதனால் அப்பாவுக்கு ஒன்றுமே தெரியாது. ஆமாம் உன் அப்பா விஜய்க்கு வாயில விரல வச்சா கூட கடிக்க தெரியாதுல்ல உடைக்க பால் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் திட்ட ஆரம்பிச்சிடறாங்க. என்னங்க பண்ணுறது, எல்லாமே ஒரு பக்கம் கோவத்தில் பேச்சு தான் வந்தாகணும். ஏன்னா நம்ம மல்லி ஜெயிலில் கஷ்டப்பட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் கட்டு பேருது, ஒரு பக்கம் கோவம் வருது, உங்களுக்கும் ஆத்திரம் வரும், நீங்களும் திட்டுவீங்கன்னு சொல்லிட்டு எனக்கே நல்லா தெரியும். அந்த அளவுக்கு விஜய் என்ன முட்டாளா இல்லை முட்டாள் மாதிரி நடிக்கிறானான்னு சொல்லிட்டு தெரியலிங்க. ஏன் இந்த மாதிரி பண்ணுகிறான், எதுக்கு இந்த மாதிரி பண்ணுகிறான்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியல. அருவு கட்டத்தனமாக பண்ணுகிறான் மட்டும் நல்லா தெளிவாக புரியுதுங்க. இதுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போடுற எப்படி நாம் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம்.